அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூருக்கு பக்கத்தில் ஒரு 17 குழி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 17 குழியில் வந்துட்டு எல்லாமே மாமரங்கள் இருக்குது. இப்போ தான் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் மரங்கள்லாம் வெறும் மரங்களாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு 500 கன்று தென்னங்கன்று வந்து செவலனி கன்று வச்சுருக்காங்க. 2 போர் இருக்குது. அது வந்து சோலாரில் தான் ஓடிட்டுருக்கு. இபி சர்வீஸுக்கு அப்ளை பண்ணி இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதனால் சர்வீஸும் வந்துடும். ஒரு 2 கிலோமீட்டர் மண் பாதையில் இருக்கக்கூடிய இடம். மண் பாதைன்னா உங்களுக்கு மெட்டல் ரோடு, நல்ல பாதை. உங்களுக்கு வந்து தேனி மாவட்டத்தில் வந்து பெரும்பாலும் தரிசு நிலம் குழி 12 லட்சம் போய்கிட்டு இருக்குது. தண்ணீர் வசதியோடு 15 குறையாது. இது வந்து குழி ஃபைனல் 12 லட்சம் சொல்லியிருக்காங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.